Hello friends, the Sorna Rice சேனலில் இன்றைக்கி நம்ம பார்க்குறது மினி ஜாங்கிரி தாங்க. ரொம்ப ஈஸியான மெத்தடில் நம்ம வீட்டிலேயே செஞ்சிடலாம். நம்ம என்றைக்காவது நம்ம மாவுக்கு போடுறதுக்காக ரெடி பண்ணி வச்சுருப்போம்ல, அந்த மாதிரி டைமில் நீங்கள் கொஞ்சம் உளுந்து வந்து எக்ஸ்ட்ராவாக ஊற போட்டு வச்சுருங்க. என்ன ஒன்று, நம்ம 1 மணி நேரம் ஊறினாலே போதுமானது. 1லேருந்து 2 மணி நேரம் ஊறுனுச்சுன்னா சரியாக இருக்குங்க. அதுக்கு மேலே ஊற விட வேண்டாம். தண்ணியே வந்து ரொம்ப ஊற்றாமல் லைட்டாக தெளித்து தெளித்து நம்ம வந்து வடை மாவு அரைக்கிற கன்சிஸ்டன்சிக்கு நீங்கள் நல்லா அரைச்சிருங்க. நல்லா இந்த மாதிரி நம்ம ட்ராப் ட்ராப்பாக நீங்கள் தண்ணி விட்டிங்கனாலே போதும். ஸ்பூன் கணக்கில் எடுத்து எடுத்து அப்பப்போ விட்டுட்டு இந்த மாதிரி நல்லா வந்து மைய அரைச்சி எடுத்துருங்க. இதில் நம்ம வந்து இப்போ 1 கப்பு உளுந்து அளவு எடுத்துருக்கோம் அப்படின்னாக்கா நீங்கள் வந்து 3 டீஸ்பூன்லேருந்து ஒரு 5 டீஸ்பூன் வரைக்கும் கார்ன்ஃப்ளவர் மாவை எடுத்துக்கணும். அது போட்டிங்கன்னா தான் நமக்கு அந்த கடையில் கிடைக்கிற மாதிரியே நல்லா ஒரு கிறிஸ்பினஸ் கிடைக்குதுங்க. அது நான் ஒரு 2-3 தடவை அது போடாமல் ட்ரை பண்ணி பார்த்தேன். அப்போது கொஞ்சம் நல்லா வரல எனக்கு. அப்புறம் நான் இது மாதிரி போட்டதுக்கப்புறம் தான் நல்லா வந்தது. உங்களுக்கு நான் ட்ரை பண்ணி பார்த்துட்டு தான் நான் உங்களுக்கு இதை போட்டிருக்கேங்க. பிடிச்சிருந்துன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரியான நிறைய ரெசிபிஸு அப்புறம் vlog video எல்லாமே நம்ம போட்டுட்ருக்கோம் நம்ம சேனலில். டைம் கிடைக்கும்போது நீங்கள் பாருங்கள். இப்போ நான் அந்த பவுட்ரு தான் ஆட் பண்ணிகிட்ருக்கேன், கார்ன்ஃப்ளவர் பவுடர். நம்ம அரைச்ச மாவு வந்து இந்த மாதிரி வடை கன்சிஸ்டன்சிக்கு இருந்தால் கரெக்டாக இருக்கும், வடை மாவு கன்சிஸ்டன்சிக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம கலர் பொடி வந்து தேவைன்னா நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம வீட்டில் செய்கிறத நம்ம ஹெல்த்தியாகவே செஞ்சுக்கலாம் அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா அதை ஸ்கிப் பண்ணிவிடுங்க. நான் நம்ம வீடியோ பர்பஸ்க்காக அழகாக இருக்கணுன்றதுக்காக கொஞ்சமாக கலர் போட்டுக்கிட்டேன் அன்றைக்கி. அப்புறம் நமக்கு இதுக்கு ரொம்ப தேவையான இந்த அதுக்குன்னு இந்த ஒரு துணியிலலாம் ரெடி பண்ணி வச்சுருப்பாங்கள்ல ஜாங்கிரி புளியறதுக்குன்னு, அதெல்லாம் நம்ம தேடிட்டு இருக்க முடியாது இல்லையா? அதனால் நம்ம வீட்டில் இருக்கிற ஒரு பால் பேக்கெட் கவரே நான் வந்து வாஷ் பண்ணிவிட்டு அதையே எடுத்து வச்சுட்டேங்க. இப்போ அதில் தான் நம்ம இதை ஃபில் பண்ணிக்க போகிறோம். அதை நீங்கள் ஃபில் பண்ணிவிட்டு லைட்டாக ஒரு சின்ன கட் கொடுத்துருங்க. கட் கொடுத்துட்டு நம்ம இது போல் என்ன இந்த இதுக்கு மட்டும் நீங்கள் வந்து பேன் வந்து ரொம்ப டெப்த் இல்லாத பேனாக எடுத்துக்கணும். கொஞ்சம் வந்து ஏந்தலாக இருக்கிற மாதிரியான ஒரு பேனில் தான் நீங்கள் செய்யணும் எண்ணெய் விட்டுட்டு. அப்போ தான் அது வந்து அந்த ஜாங்கிரி வந்து ஷேப் வந்து மாறாமல் நல்லாயிருக்கும். இது வந்து பெரிய ஒரு கஷ்டமான வேலைலாம் இல்லைங்க, யார் வேணாலும் ஈஸியாக செஞ்சிடலாம். அதுக்கு தான் நான் மினி ஜாங்கிரின்னு சொல்லி போட்டிருக்கேன். அது வந்து மினி ஜாங்கிரிங்கும் போது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும் புளியறதுக்கு. நமக்கு அந்த ஷேப்லாம் வராட்டி கூட இந்த மாதிரி நீங்கள் சும்மா புளிஞ்சு விட்டிங்கனாலே அது ரொம்ப நல்லாயிருக்குங்க. இது வந்து நம்ம அப்படியே கடைகளில் கரைக்கிற மாதிரியான ஒரு டேஸ்ட்லேயே இருந்துச்சு. செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.